Hi everyone, welcome to UPSC Tamil Herald. This is Sasi Kumar. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Naan Mudhalvan ஸ்கீம், அதாவது UPSC Prelims Scholarship Scheme 2025 announce பண்ணிட்டாங்க. Notification Government of Tamil Nadu release பண்ணிட்டாங்க. ஸோ என்னது இந்த ஸ்கீம், என்ன இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, ஸோ that எல்லாருமே இதுல வந்து பெனிஃபிட் அடைஞ்சுக்கலாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது வந்து ஆக்சுவலா ஒரு விஷனரியான ஒரு இனிஷியேட்டிவ். யாருன்னா நம்மளோட Honourable Chief Minister of Tamil Nadu தான் என்ன பண்ணாரு, இதை லான்ச் பண்றாரு. ஸோ இப்போ இது எதுக்குன்னா, ஜென்ரலா இப்போ ஐஏஎஸ் கனவு வந்து நிறைய பேருக்கு வந்து அதை பண்றதுக்கு பல தடைகள் இருக்கும். அது பொருளாதார சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்ல உணவு, அதான் what ever it is, எந்த ஆஸ்பெக்ட்லயும் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கீம். ஸோ பட்ஜெட் 2023-24 டைம்ல நம்ம சிஎம் வந்து இதை அனௌன்ஸ் பண்றாரு. அப்போ வந்து இந்த தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களும் All India Civil Service Coaching Centre, அதாவது AICSCC, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த நான் முதல்வன் திட்டத்தை லான்ச் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் 1000 சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட்டுக்கு மாதந்தோறும் 7500 ரூபா அமௌண்ட் எத்தனை மாசத்துக்கு, 10 மாசம் கொடுக்குறாங்க. எதுக்காக? For the preparation of preliminary examination. So prelims exam. அப்ப பாருங்க, நீங்க நினைக்கிறத நீங்க ப்ரிலிம்ஸ்னா அப்படியே ஓஎம்ஆர்ல ஈஸியா சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் அப்படி கிடையாது. ஆக்சுவலா ப்ரிலிம்ஸ் தான் கொஞ்சம் இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் கெடுபடியான சப்ஜெக்ட். மெயின்ஸ் கூட நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா எழுதி கிளியர் பண்ணிடலாம். ஸோ அப்ப இந்த ப்ரிலிம்ஸ்க்காக தான் என்ன பண்றாங்க, இந்த ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ அப்போ இந்த Naan Mudhalvan prelims scholarship exam 2025 எப்ப நடக்குதுன்னா, 26/7/2025 நமக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இல்லையா தமிழ்நாட்டுலன்னா, அப்படி இல்லை. So All India Civil Service Coaching Centre இவங்க எப்பயுமே சில விஷயம் இந்த மாதிரி எக்ஸாம் வச்சு ஸோ அதுல செலக்ட் ஆகிறவங்களுக்கு ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஓகேங்களா? அது கூட இப்போ 7500 ரூபாங்கிறது ஹியூஜ் அமௌண்ட்ல. ஸோ 75,000 10 மாசம் அப்படின்னா, ஸோ அதுதான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அப்ப இந்த நான் முதல்வன்ல நடக்கிற எக்ஸாமை நம்ம எழுதணும்னா ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராமுக்கும் நம்ம போகலாம். அதாவது நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா சென்னையில வந்து தங்கி படிக்கலாம். அதாவது ஹாஸ்டல் ஃப்ரீ, ஃபுட்டு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இல்லைன்னா இங்க சென்னையில வந்து பார்ட் டைமா கூட நீங்க படிக்கலாம். ஓகேவா? பார்ட் டைம்னா நீங்க நான் ரெசிடென்ஷியல் அப்படின்னு நீங்க படிக்கலாம். அதாவது நீங்க வெளியில தங்கிக்கிட்டு நீங்க அங்க போய் கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரலாம். அதுவுமே ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ மொத்தம் இது 3 இடத்துல வந்து கோச்சிங் கொடுக்க போறாங்க, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறம் இதுக்கான எலிஜிபிலிட்டி அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எலிஜிபிலிட்டி இதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். So first of all education qualification என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சி, இது எல்லாமே யூபிஎஸ்சி எந்த ஸ்டாண்டர்ட்ல கொடுக்குறாங்களோ அந்த ஸ்டாண்டர்ட்ல தான் இவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ மினிமம் நீங்க வந்து ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில நீங்க ஒரு டிகிரி வாங்கியிருக்கணும். ஓகேங்களா?
ஸோ அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்துல அதுக்கு கீழே தான் நீங்க வந்து ஒரு டிகிரி நீங்க வாங்கியிருக்கணும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி உங்களோட ஏஜ் எலிஜிபிலிட்டி பாருங்க. இதுவுமே ஆஸ் பர் UPSC நார்ம்ஸ்க்கு கீழே தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ மினிமம் ஏஜ் பாத்தீங்கன்னா 21 வயசு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி மேக்சிமம் ஏஜ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சரி, இந்த 21 வயசு அப்படிங்கிறது 1/8/2026 அப்போ உங்களுக்கு 21 வயசு வந்திருக்கணும். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 37 வயசு வரல எழுதலாம். டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸ், நீங்க உடல் ஊனமுற்றவரா இருந்தீங்கன்னா 42 வயசு வரல எழுதலாம். அதுவே ஓபிசி, அதாவது சென்ட்ரல்ல ஓபிசின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இவங்க எல்லாம் வந்து 35 வயசு மேக்சிமம் லிமிட். ஜென்ரல் கேண்டிடேட் வந்து 32 வயசு வரல தான் ஓசின்னு சொல்றாங்கல்ல, அவங்க வந்து 32 வயசு வரலும் எழுதலாங்க. இதுதான் ஜென்ரலான இந்த ஏஜ் கிரைட்டீரியா, ஏஜ் எலிஜிபிலிட்டி. அதே மாதிரி இந்த வருஷம் புதுசா ஒண்ணு எடுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ப்ரிலிம் ஸ்காலர்ஷிப்பை யாரெல்லாம் தொடர்ச்சியாக 2 டைம் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த 7500 ரூபாய் கிடைக்காது. அதாவது 2023-24ல ஒரு எக்ஸாம் நடந்தது, 24-25ல ஒரு எக்ஸாம் நடந்தது. இதுல யாரெல்லாம் not eligible for UPSC prelims, அதாவது which means நீங்க இப்படி புரிஞ்சுக்கலாம், 2023, 24, 24, 25 இதுல ஏதாவது ஒரு வருஷம் நீங்க பாஸ் பண்ணி ஒரு வருஷம் ஃபெயிலா இருந்தீங்கன்னா கூட நோ இஷ்யூஸ், இந்த டைம் நீங்க வந்து அதை வாங்கிக்க முடியும் பெனிஃபிட். பட் தொடர்ச்சியா இல்ல 2 டைம் நீங்க வாங்கிட்டீங்கனாலே மூணாவது டைம் வாங்க முடியாது. ஏன் இந்த மெஷர் வச்சிருக்காங்கன்னா, இப்படி புரிஞ்சுக்கோங்க, யூபிஎஸ்சி அப்படின்னா நமக்கு வந்து அட்டம்ப்ட் சில பேருக்கு வந்து நிறையவே போகும், 4, 5, 6 அப்படின்லாம் போகும். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல கவர்மெண்ட் வந்து நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஸோ இருக்கிற பெனிஃபிட் எல்லாருக்குமே ஷேர் ஆகணும். இல்லைன்னு வைங்களேன், வெறும் இந்த சீனியர் ஆஸ்பிரன்ஸா என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டே இருப்பாங்க. புதுசா வரவங்களுக்கு எந்த விதமான ஒரு விஷயமுமே கிடைக்காம போயிடும். அதுக்காக இங்க ஒரு செக் பாயிண்ட் வந்து அவங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பட் அதே டைம்ல ஹவவர் அந்த மாதிரி கிளியர் பண்ணவங்களா இருந்தாலும் they are eligible for residential and part time coaching in Chennai, Madurai and Coimbatore. So அதாவது நீங்க அப்படி நீங்க 2 டைம் அமௌண்ட் வாங்கியிருந்தாலும் நீங்க என்ன பண்ணலாம், அந்த எக்ஸாம் எழுதி நீங்க ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் நீங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கறத உங்க கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான தேதி நோட்டிபிகேஷன் 26ஆம் தேதி விட்டுட்டாங்க. அன்னையில இருந்து நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். லாஸ்ட் டேட் பாருங்களேன், 10/7/2025, இந்த மாசம் 10ஆம் தேதி. சரி, ரொம்ப குயிக்கா நடக்குங்க ப்ராசஸ், ரிசல்ட்லாம் பயங்கர குயிக்காவே வந்துடும். அதே மாதிரி பாருங்க, ஹால் டிக்கெட் வந்து தேர்ட் வீக் ஆஃப் ஜூலை. சரி, 10ஆம் தேதி அப்ளை பண்ணி 21 அந்த 21 22 அந்த டைம்லாம் வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட்டே வந்துடும். அதே மாதிரி டேட் ஆஃப் the examination அப்படின்னா 26/7/2025, 26ஆம் தேதி நடக்குது. காலையில 10ல இருந்து 12 மணி வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி எக்ஸாம் எங்க நடக்குது அப்படின்னா 38 டிஸ்ட்ரிக்ட்லயும் நடக்கும். ஸோ நம்ம அப்ளை பண்றப்ப நம்ம ஏதாவது ஒரு சென்டர் வந்து நம்ம சூஸ் பண்ணணும், நம்ம எக்ஸாம் எங்க எழுத போறோம் அப்படின்னு.
ஸோ அந்த சென்டர் ஹால் டிக்கெட்ல கொடுத்துருப்பாங்க. ஹால் டிக்கெட்ல எந்த சென்டர் இருக்கோ அங்கதான் நம்ம போய் என்ன பண்ணணும், எழுதணும். அதே மாதிரி தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. அதாவது examination centre, number of centre வந்து ஏத்துறதுக்கோ குறைக்கிறதுக்கோ, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இங்க இருந்து செலவு பண்ணிட்டு போவோம்ல, அதை வந்து நம்ம திருப்பி வாங்க முடியாது, இது ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் தானே அப்படின்னு. ஸோ அதை அவங்க தெளிவா போட்டாங்க. நம்ம ஓன் எக்ஸ்பென்ஸ்ல தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம எக்ஸாமுக்கு நம்ம வந்து போறோம். அடுத்து வந்து பாருங்க, ப்ரொசீஜர் டு அப்ளை அப்படின்னு இருக்கப்போ, ஸோ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, அவங்களே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்க, link. So portal.naanmudhalvan.tn.gov.in prelims registration. So இதுல தான் நம்ம என்ன பண்ணணும், போயிட்டு நம்மளோட ஆன்லைன் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம். ரெஜிஸ்டர் பண்றது ஒன்றும் பெரிய டீல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. எல்லாரும் அப்ளை பண்ற மாதிரி தான் வச்சிருக்காங்க. யூபிஎஸ்சி மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் இல்லை. அப்படி உங்களுக்கு காம்ப்ளிகேட்டா இருந்தா சொல்லுங்க, அதுக்கு ஒரு வீடியோ போடலாம். பட் அதுக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ளை பண்ணி பாருங்க சும்மா ஜஸ்ட். ஸோ அதே மாதிரி இதுல இன்னொரு செக் வச்சிருக்காங்க. என்னன்னா, ஆல்ரெடி யார் யாரெல்லாம் கவர்மெண்ட்ல எம்ப்ளாய்டா இருக்கீங்களே, ஸோ அவங்க எல்லாரும் they are not eligible for the scholarship exam. யாரும் இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி யார் யாரெல்லாம் இந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்குறாங்களோ, they must apply for the UPSC civil service exam prelims exam. அதாவது நீங்க சிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் 2026 கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை நீங்க அப்ளை பண்ணல அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு அமௌண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹோல்டு பண்ணி நிப்பாட்டிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாமோட மோடு என்ன மாதிரி பேட்டர்ன் நடக்குதுன்னு பாருங்க. இது ஒரு அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் எக்ஸாம். அதாவது ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஏபிசிடின்னு. அதில் நம்ம ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணோம். அதுக்காக ஜாலியா வந்துட்டு ஏஏஏ பிபிபி அப்படின்னு போடுறதுக்கு இது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் கிடையாது. ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க் இல்லாமலாம் இல்ல, நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது இங்க இருக்கு. ஸோ மொத்தமா 100 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுல 90 questions from GS, 10 questions from CSAT. So மொத்தம் 100 கொஸ்டின், 2 மார்க், 200 மார்க்குக்கு வந்து உங்களுக்கு என்ன ஆகும், டெஸ்ட் நடக்கும். இதுல 1/3 நெகட்டிவ் மார்க். அதாவது 2 மார்க் இருக்குல்ல, 2 மார்க்ல ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா 1/3 மார்க் வந்து அடிபடும். அதாவது நீங்க 3 கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா ஒரு கரெக்ட் கொஸ்டின் பண்ணதுக்கான மார்க் வந்து போயிடும். அதாவது இப்ப நீங்க மொத்தம் 4 கொஸ்டின் கரெக்டா பண்ணிருக்கீங்க, சாரி 4 கொஸ்டின் மொத்தம் நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க. 4ல 1 கரெக்ட், 3 தப்பு அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டினுக்கு எத்தனை மார்க், 2 மார்க்கா? இங்க 3 கொஸ்டின் தப்பு பண்ணீங்களா, அதுக்கு எத்தனை மார்க், 2 மார்க் போயிடுமா? ஸோ 0. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸுமே உங்களுக்கு இருக்கு. எக்ஸாம் டியூரேஷன் 2 மணி நேரம் உங்களுக்கு நடக்கும். அடுத்து இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் பாருங்க. சிலபஸ் ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் லைன்ல இருக்கும். பட் வந்து நீங்க உள்ள டீட்டெயில பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஒரே வாரத்துல கொடுத்துட்டாங்க பாருங்க. நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் என்ன வேணா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து history of India and Indian national movement. அப்போ ancient, medieval, modern, art and culture எல்லாமே வரும். அடுத்து இந்தியன் அண்ட் வேர்ல்டு ஜியாகிரபி வந்துருச்சா, ஜியாகிரபி முடிஞ்சு. இந்தியன் பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸ் லட்சுமிகாந்த ஃபுல்லா ஓட்டுறோமா. அடுத்து economic and social development, economics வந்துருச்சு பாருங்க. ஏன்னா அதுக்குள்ள இருக்க டாபிக் அப்படியே இருக்கு பாருங்க. Sustainable development, poverty, Inclusion, demographics, social sector initiative எல்லாமே வந்துருச்சு பாருங்க. அடுத்து பாருங்க, environment and ecology, biodiversity and climate change, environment வந்துருச்சா? அடுத்து ஜென்ரல் சயின்ஸ். ஸோ இதுதான் சிலபஸ் ஃபார் the இந்த எக்ஸாமுக்கு ஒரு சிலபஸ். அப்போ நீங்க இதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போறேன். So don't worry. But CSAT என்ன விஷயம் பாருங்க. ஸோ சிசாட்ல உங்களுக்கு நிறைய பார்ட் இருக்கு. ஸோ லாஜிக்கல் ரீசனிங்கா இருக்கட்டும், இல்ல வந்து ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியா இருக்கட்டும், இல்ல பேசிக் நியூமரசி, டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு தான் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு 90 கொஸ்டின்ஸ், சிசாட்டுக்கு 10 கொஸ்டின், ஆக மொத்தம் 100 கொஸ்டின். ஓகேங்களா? இதுதான் வந்து எக்ஸாமோட பேட்டர்ன். அடுத்து ரிசர்வேஷனை பத்தி பாக்குறப்போ இந்த 1000 பேருக்கு வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்கல்ல, இது எப்படி கொடுக்குறாங்கன்னா ரிசர்வேஷன் படி தான் கொடுக்குறாங்க. அதாவது மொத்தம் 1000 பேரு, தமிழ்நாடோட ரிசர்வேஷன் தான் இங்க நான் எழுதியிருக்கேன். பிசிக்கு 26.5%, பிசிஎம்க்கு 3.5%, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1. அப்ப இதுக்கேற்ற மாதிரி விகிதாச்சார அந்த அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, இந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து 1000 மெம்பர்ஸ் அலோகேட் பண்றாங்க. ஸோ பிசிக்கு 265 பேரு, பிசிஎம் 35, எம்பிசி 200, எஸ்சி 150, எஸ்சிஏ 30, எஸ்டி 10, அடுத்து வந்து ஜென்ரலுக்கு வந்து உங்களுக்கு 310. ஸோ ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து 1000 மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு இங்க செலக்ட் பண்றாங்க. அடுத்து இன்னொரு விஷயம், இது வந்து ஃபார் அந்த 7500 ருபீஸ் அந்த அமௌண்ட்டுக்கான ரிசர்வேஷன். அடுத்து இங்க வாங்க, All India Civil Service Coaching சென்டர்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னா அதுல இருக்கிற மொத்த சீட்டு வந்து பாத்தீங்கன்னா சென்னை, ஃபர்ஸ்ட் சென்னை எடுத்துடலாம். சென்னையில மொத்தம் 325 சீட்டு. இதுல ரெசிடென்ஷியல், நான் ரெசிடென்ஷியல் ரெண்டு இருக்கு. ரெசிடென்ஷியல்னா நீங்க ஃபுல் டைம் தங்கி படிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு வந்து ஃபுட்டு, ஹாஸ்டல் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதுல மொத்த சீட்டு 225. ஸோ அதுல கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. எஸ்சிக்கு 89, எஸ்சிஏ 18, எஸ்டிக்கு 6, so MBC 40, BC 54, BCM 7, general OC 11. So இந்த மாதிரி உங்களுக்கு கேட்டகரி உங்களுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நான் ரெசிடென்ஷியல்னா உங்களுக்கு எந்த விதமான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் ப்ரொவைட் பண்ணி தர மாட்டாங்க. ஸோ நீங்க பார்ட் டைமா படிச்சுக்கலாம். அதாவது 100 சீட் இருக்கும். ஸோ ரெசிடென்ஷியலுக்கும் நான் ரெசிடென்ஷியலுக்கும் கிளாஸஸ் எப்படி எடுப்பாங்கிறத நான் அடுத்து நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஃபுல் டைம் தான் இருக்கு, அண்ட் மதுரையுமே ஃபுல் டைம் இருக்கு. ரெண்டுலையுமே தலா 100 சீட்ஸ் ஈச் வந்து 100 சீட்ஸ் வந்து ஜென்ரலா இருக்கு. அதே மாதிரி 4% ஆஃப் the seeds வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஜென்ரலா அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இங்க வாங்க, காஷன் டெபாசிட் அப்படின்னு ஒரு 3000 பே பண்ணணும். யாருன்னா கிளியர் பண்றாங்கல்ல, கிளியர் பண்ணி உள்ள போறாங்கல்ல, அதுவும் எங்கன்னா சென்னை சென்டர்ல இருக்காங்கல்ல, அந்த பீப்புள் காஷன் டெபாசிட்னு ஒரு 3000 பே பண்ண சொல்லுவாங்க. மற்ற சென்டர் எங்கேயும் கிடையாது. பட் இதுவுமே ரீஃபண்டபிள் தான், உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கிளாஸஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். கிளாஸஸ்ல ரெண்டு கேட்டகரிங்க, ஒன்னு ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல், ஒன்னு part time non residential. Full டைமா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க காலையில 10 டு ஈவினிங் 5 மணி வரலும் உங்களுக்கு என்னது கிளாஸ் இருக்கும். அதுவே நீங்க பார்ட் டைமா இருந்தீங்கன்னா உங்களை ரெண்டா பிரிக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பார்ட் டைம் அப்படின்னு எடுத்துட்டு வந்தது யாருக்குன்னா வேலை பார்க்குறாங்கல்ல, ஒர்க்கிங் கேண்டிடேட், அந்த மாதிரி ஆளுங்க. அப்ப அவங்க வந்து ஈவினிங் 6 to 8 வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் சான்ஸ் இருக்கா? ஸோ அந்த டைம்ல கிளாஸ் எப்போனா Monday to Friday. So Monday to Friday வந்து evening 6 to 8 class. Saturday Sunday வந்து உங்களுக்கு மார்னிங் 10:30லேருந்து 5:30 வரணும் கிளாஸ். ஸோ இப்படிதான் நடக்கும். அடுத்து ஹாஸ்டல் பொறுத்த வரையிலும் யாரெல்லாம் ரெசிடென்ஷியல்ல செலக்ட் ஆகிறாங்களோ they are only eligible for free boarding. தெளிவா கொடுத்துட்டாங்க பாருங்க. யாரெல்லாம் part time, which means non residential, அதாவது தங்கி படிக்காம பார்ட் டைமா படிக்கிறாங்கல்ல, அவங்க they are not eligible for hostel accommodation. இதையுமே அவங்க கிளியர் கட்டா கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண இந்த நோட்டிபிகேஷன். ஓகேங்களா? ஸோ சீக்கிரமா அப்ளை பண்ணிடுங்க. டேட் வந்து நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. அண்ட் இந்த நான் முதல்வன் பத்தி இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்கீம் வந்து ஒரு சூப்பரான ஸ்கீம். இது வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிசல்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் வந்து மெயின்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா இவங்களோட சப்போர்ட் நல்லாவே பண்றாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்க எதுவுமே பண்ண வேணாம். அதாவது நீங்க படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கான நீங்க படிக்கிறதுக்கு 10 மாசத்துக்கு வந்து அமௌண்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து தங்கவும் இடம் கொடுத்து ஃபுட்டும் கொடுத்து எல்லாம் பண்ணிடுறாங்க. மெயின்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச்ல இருந்து எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரீசன்லாம் சொல்லுவோம்ல, நான் ஐஏஎஸ் படிக்கல because எனக்கு வந்து பண வசதி இல்லை, அதெல்லாம் வந்து இங்க என்னது இனிமே அதெல்லாம் வந்து ஒரு அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா அது உருட்டுன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். Because சில பேருக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் படிக்க முடியாம இருக்கலாம். பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் அதை முயற்சி பண்ணலாம்னா அது யாரோட தப்பு, அது நம்மளோட தப்பா தான் இருக்க முடியும். ஸோ அதனால எல்லாருமே இந்த எக்ஸாம் வந்து <clears throat> focus பண்ணி எழுதுங்க. ஸோ ரொம்ப ஒரு ஈஸியான எக்ஸாம். இது எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். So that's all guys. So thank you so much. Next வீடியோல பார்க்கலாம். Thank you.